தவகரனுடைய கடை தான் டெய்லி.
ஒவ்வொரு யூடியூபரும் ஒவ்வொரு ஒரு துறையில போய்க்குள்ள.
அந்த வீடியோ பாக்குற நாங்கள் Ushanthan ஒரு
ரெண்டு கடை முதலாளி, ஒரு கடை முதலாளி வந்துக்கிறார்.
உடுப்படுக்க வந்தேன், புது கடை ஒன்று இறக்கினேன். உடுப்படுக்க
எங்க
சிலது வந்து பசிச்சாலும் புல்லு சாப்பிடாதுன்னு ஒன்று இருக்குது. சரியா? அம்புறதை சாப்பிட வேண்டின்னு ஒன்று இருக்குது. சரி, அப்படி இல்லை, அதில் புல்லு சாப்பிட மாட்டோம் இருக்கிற அந்த
இங்க கொண்டு நீங்க விட மாட்டீங்க, எப்படி நிப்பீங்க?
ஒன்றுக்கும் யோசிக்காமடா, உனக்கு எடுக்க விருப்பம் இல்லை, எனக்கு எடுத்துதா.
கண்டிப்பா அடுத்தல
ஒரு கடையை எடுத்து வந்து செஞ்சிருக்கிறோம்.
ஒரு நண்பர்களுடைய வெற்றி என்பது மகிழ்ச்சிக்குரியது.
இதை செட் பண்ணி கொண்டிருக்கிறேன். இந்த தம்ப்லைன் போட்டோ ஒன்று.
ஏது அந்த மேல எப்படி விட்டு எடுக்கிறதா? இப்படி
இந்த கடை நீங்கள் ஒரு 3 வருஷத்துக்கு பிறகு.
நன்றி சாமி, வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
கள்ளியங்காடு சந்தை பக்கத்தில் தான் இருக்கிறோம். இந்த பக்கம் கள்ளியங்காடு சந்தை பருத்துற வீதியால் இதால் பயணிக்கலாம். இன்னும் ஒரு கடை ஒன்று இன்றைய நாளில் திறந்து வைக்கப்படுகிறது. எங்களுடைய சக நண்பர் யூடியூப் செய்யக்கூடியவர் தவகரனுடைய கடை தான் டெய்லி ஃபேஷன், தினம் தினம் புது பொலிவுடன் அப்படின்ற ஒரு கடை வந்து திறந்து வைக்கப்பட இருக்கிறது. நம்முடைய நண்பர்கள் நிறைய பேரை சந்திப்பதற்கான ஒரு வாய்ப்பு. அது மாத்திரமல்ல, பவிஸ்டன் Tamil bros வந்து ரெண்டு கடை, ஒன்று சங்கானில் திறந்தார், அதுக்கு பிறகு திருவோணமல்ல அதனுடைய கிளை ஒன்றை திறந்தார். இப்போ வந்து இன்னும் ஒரு நண்பர் புது முயற்சி ஆரம்பிக்கிறார். இப்படி எங்களுடைய நண்பர்கள் ஒவ்வொருவருமே வந்து புதுசு புதுசாக ஒரு முயற்சி ஆரம்பிக்கிறது என்பது சந்தோஷமான விஷயம். அது மாத்திரமல்ல, யூடியூப் குழுமத்தில் இருக்கக்கூடிய எங்களுடைய நண்பர்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாகவும் இந்த இப்படியான நிகழ்வுகள்லாம் இருக்கும். என்ன நடக்குது இந்த திறப்புலாவில், நண்பர்கள் என்ன சொல்கிறார்கள், இப்படியான விஷயங்கள் இருக்குது அப்படின்றத வந்து இந்த காணொலியில் பதிவு செய்கிறேன். இப்போ தான் காணொலிக்கு வாரீங்கன்னு சொன்னால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைங்க. அருகில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் செய்யுங்க. தேவைப்படக்கூடிய ஆளு காணொலி அனுப்பிங்க. காணொலியில் உள்ள கீழே வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்க. அந்த நாள் முதல் இந்த நாள் வரை என்னத்தை விட இல்லை,
சைக்கிளை விடவில்லை.
எந்த எதை சொல்றீங்க?
இல்லை, சைக்கிள் மாற்றமாயிரு, கொஞ்சம் பட்டியாயிருக்கு, அவ்வளோதான்.
ஏன் பெட்ரோல் எல்லாம் அவ்வளோ பெரிய விலையில தானே?
ஆனால் நாங்கள் ஏழை யூட்டி பரப்பா.
தொழிலாளிகள் எல்லாம் ஒரே வர்க்கம். என்னது காவி?
உடுப்படுக்க வந்தேன், புது கடை ஒன்று இறக்கினேன். உடுப்படுக்க வந்தேன்.
எங்க
இந்த இதுல
எவ்வளோ ஆசை நீ?
சும்மா இருமாட்டோம். திறப்புடாண்டு
நீங்க உங்களோட அடையில விடுப்பீங்களா சும்மா?
திறப்புடாண்டுன்னா தருவோம். முட்டை சும்மா ஆகல இல்லாதானே.
நில்லுங்க வாரணா. பொம்பளை பிள்ளை ஏத்திக்கொண்டு தெரியும் பார்த்தா உண்மையா பொம்பளை பிள்ளை வந்ததா? ஆனா பின்னுக்கார இருந்தது
ஆமா, அம்மா தான் வந்தோம். அதே பொம்பளை பிள்ளை தானே. இங்க என்ன பாப்போம், யாரு அந்த பிள்ளை போய் அதுல விட்டுட்டு வாரேன், அதுல விட்டுட்டு வாரேன் இடையில.
இல்ல. அந்த பிள்ளை வராதா? வளமை ஏத்திக்கின்னு வர பிள்ளை சீயா
ஓ, இங்க கொண்டு நீங்க விட மாட்டீங்க, எப்படி நிப்பீங்க?
எப்ப கடை திறக்கிற நீ?
நானும் நாங்க வந்து ஏற்கனவே திறந்து வச்சிருக்கிறேன். ஆக்கெல்லாம் காணும்.
என்னது கடையை கேட்டேன், கடையை கேட்டேன்.
கடையோ கடை சிறப்பம்.
ஓ திறப்பறீங்களா
ஓ, பைசா வேணும் வந்து
இல்லையா?
தாங்கள கொஞ்சம் வசதி லைட்டா குறைஞ்சு போச்சு, அதான் சிக்கலா கிடக்கு.
வசதி கூட நீங்க சொல்றாங்க. நிறைய பேர் என்னை வந்திருக்கேன். அநேகமான எல்லாரையும் சந்திக்கிற வாய்ப்பு. இந்த அபி திருப்பி வந்துட்டார்.
வணக்கம்.
என்னதுக்கு?
சும்மா கண்டுதான்.
நான் உன்னை கூப்பிடலடா, என் வேலை சொல்லி கொண்டு போனான்டா.
ஆ ரைட் ரைட், அப்போ ஓகே.
ஏன் வந்த நீங்க?
உடுப்பு கடை, உடுப்படுக்க காசு இல்லை, திறப்புடாதானே.
காசு எனக்கு கூட தருவியா?
உங்களுக்கு ஃப்ரீயாக தர மாட்டாங்க அண்டைக்கு.
பலூன் எல்லாம் கட்டி வச்சிருக்காங்க.
நீங்கள் உங்களோட இடையில கொடுப்பீங்களா?
அது திறப்புலாண்டு வந்தா கொடுப்போம், எல்லா நாளும் கொடுக்கல தானே.
இதெல்லாம் நீங்கள் எல்லாம் திறந்தா அப்புறம் தான் சொல்லுவீங்க, இதை திறந்துட்டு போனாலும் கடையாண்டு.
அப்படிதான் பின்ன என்ன எங்கிட்ட ரகசிய வேலைப்பாடு இல்லை ஓப்பனான வேலைப்பாடு.
இப்படியா சொல்ல போறீங்க? எனக்கு என்ன வாங்கி தர போற?
அண்ணா வண்டி தர வேண்டாம் வந்தேன் நான்.
டோலியை கூட்டிட்டு இல்லையா?
டோலி பொதுவா இருந்தா ஏனப்பா தனியா திரிகிறேன், இருந்தா ஏனப்பா உங்களோட காய்ச்சி கொண்டு நிற்கிறேன் நான்.
நீ கடை திறக்கலையா? வேற கடையாது?
வேற கடைகள் இல்லை எங்களுக்கு, இது காணும் இருக்கிற கடை காணும், அதை பார்க்க நேரங்கள் இல்லை.
இருக்கிற கடையா காணுமே, ஆ உழைச்சி போடுறதுக்கு இதுவும் இல்லை.
அப்ப அல்லலோயா.
தனுசுண்ட அம்மா குழந்தை தனியாக விட்டுட்டா அலங்கால போயிட்டு. நான் பார்த்து நான் தெரியும், பின்னுக்கு ஒரு பொம்பளை பிள்ளை ஏற்றி கொண்டு வந்தேன். அந்த பொம்பளை பிள்ளை பார்த்தா நீங்கள். நானே தான் வளமை ஏற்றி கொண்டு ஒரு பொம்பளை பிள்ளை ஏற்றி கொண்டு. அவ எப்போ கடை திறந்து போறீங்க உங்களோட படி எனக்கு
அவ வேற்ற முடிவு.
அவற்ற முடிவா? என்னப்பா எல்லாரும் கையை விட்டா?
படிச்சவர் வேலையை செய்யட்டன்.
ஆ
என் கடையை திறப்பா.
அது சரி. என்ன?
படிச்சதுக்கு ஒரு மதிப்பு இருக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
வேலையை செய்தோண்டு கடையை திறக்கட்டும்.
மிச்சதை பார்க்கலாம். ம் சரி, உள்ளே போ. வந்துட்டாங்க நினைக்கிறேன் எல்லாரும்.
சரி.
ம் எங்களோட பெடியிலும் நிறைய பேர் வந்திருக்கணும். கணவரை கணவாளது பேரை சந்திக்கிறோம். வணக்கம் ஐயா, வாழ்த்துகள்.
வணக்கம் வணக்கம். முதல்ல கற்கண்டு
இப்போ தர மாட்டீங்களா? இப்போ கற்க தர மாட்டீங்களா?
எல்லாம் வட்டியோட கற்கண்டு சவுண்டை கூட்டிட்டாங்களோ?
என்ன இதுதான் அந்த கடை, டெய்லி ஃபேஷன், தினம் தினம் புதுப்பொலிவுடன் அப்படின்ற விஷயம். அதில் வரவேற்று அந்த விஷயம் எல்லாம் செய்துட்டு காத்திருக்கிறார்கள். அதை விட மறுபக்கமாக இந்த கடையில் வந்து நாள் என்று சொன்னால் படம் எல்லாம் கொண்டு வந்து வைக்கணும் அப்படின்ற விஷயம் இருக்குது. நம்மளோட முழு பேரும் இங்கே தான். கோயிலேருந்து கொண்டு வர படம் இங்கே கொண்டு வந்திருக்கணும். இப்போ கடைக்கு ஒரு நண்பர்களுடைய வெற்றி என்பது மகிழ்ச்சிக்குரியது.
இப்பொழுது
எல்லாரும் வாங்கோண்டா, ஆனால் பிந்தி வந்துட்டு எல்லாரும் வாங்கோண்டா.
நாடாவட்டி கடையை நாடாவட்டி என்னன்னு சொல்லுவாங்க. வந்து ஓப்பன் பண்ணிட்டு
வெட்டி வெட்டி வெட்டி.
நாங்க எல்லாருக்கும்
அட மத்தியானம் பெரிய சாப்பாடுனாங்க, நீ வந்து கற்கண்டோட முடிக்கிற பாத்தியா?
கற்கண்டு தான் ஃபர்ஸ்ட் எல்லாருக்கும்.
இல்லை இல்லை, இது செல்லாதா?
இனிப்போட தொடங்குறோம். சரியா?
இது செல்லாது செல்லாது.
வாங்க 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 வாங்க.
டெய்லி ஃபேஷன்
அப்படி எப்படி பார்க்கலாம்?
அதனால வித்தியாசமா இருக்கும். கண்டிப்பா பிறகுதான் வித்தியாசமா இருக்கும். வேணா வேற ஒரு அப்ப கடை, தோசை கடை அப்படி ஏதாச்சும்.
வித்தியாசம் என்ன?
உண்மை உண்மை உண்மையா மக்களுக்கு தான் சுவையாக கொடுக்கணும்.
ஏன் வைக்கிறீங்க?
மக்கள் எங்களுக்கு தந்திருக்கிறாங்க.
ஆ
அதனால மக்களுக்கு ஒரு சுவையாக ஒரு அப்ப கடை கொடுப்போம்.
அப்படியா கொடுக்க போறீங்களா? முதல் நாள் ஆனால் தரணும் சும்மா எங்களை சாப்பிடுவோம்.
Jaffna Rajith அப்ப கடை எல்லாம் ஃப்ரீ தான்.
எல்லா நாளுமே அப்படியா?
இல்லை இல்லை, ஃபர்ஸ்ட் டே மட்டும் ஃப்ரீ உங்களுக்கு. சரியா?
சரி, சந்தோஷம். நிறைய விதமான பொருட்கள்லாம் வச்சிருக்கேன். அன்பு, எப்படி இருக்கிறீங்க?
எஸ், வணக்கம். நலம்.
எப்போ உங்களோட கடை பார்க்க போகிறோம் நாங்கள்? அப்படி
எந்த கடை நீங்கள் ஒரு 3 வருஷத்துக்கு பிறகு
3 அதுக்கு மேலே நாங்கள்லாம் இங்கே இருக்கக்கூடாது.
சும்மா சந்தோஷம் தான் திறக்கிறது. பார்ப்போம் கால சூழ்நிலை.
ம்,
இல்லாட்டி இங்கே தகுந்த கடையில் நான் வேலை செய்கிறேன்.
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது.
ஆ சரி சரி, நல்லா இருக்கு, நீட்டாக இருக்குது.
சரியா? ஆனால் எல்லாரும் தொடங்குறாங்க ஒரு வேலை என்ன படியல்.
மற்ற நிறைய பேர் இப்போ இதோட வேலை வாய்ப்பெல்லாம் பெறும். இப்போ அங்கால தமிழ் ஒரு பக்கத்தால் வேலை வாய்ப்பை கொடுக்குது, 4 பேருக்கு அவரம் கொடுக்குது.
ம்,
நிறைய பேர் அப்படி செய்தால் நல்லது தானே.
அப்புறம் எங்களோட படிகளும் இதுக்குள்ள மட்டும் நிற்காம ஒரு இடத்த புதுசாக தொடங்குறன்றது.
ஒவ்வொருத்தையும் நல்லது. ம், சந்தோஷம்.
ம், சந்தோஷம். அப்போ என்ன எடுக்க போறீங்க? என்ன எடுத்துட்டு போறீங்க எனக்கு?
எனக்கு நீங்கள் தான் எனக்கு அடுத்த
ஆளுக்கு பிடிச்ச அவை பார்க்காம இருடா, இதை எடுத்தாடா. அவை எனக்கா?
இது உங்களுக்கு அளவு கழுத்திருக்கிறவன்.
நான் அந்த களத்தில் இல்லாத பொருள் இல்லை மேட்டது.
என்ன தமிழ் ப்ரோ என்ன உடுப்பாடு
இது என்னடா இது?
இது ஓகே.
இது வேணுமெண்டா வேற யாருக்கும் தான் வாங்கி கொடுக்க.
நல்லா இருக்கு.
அவை சரியில்லா வழக்கம் செய்யாத வேலை விடுபடுத்தாவும்.
ஆமாம், அவ வந்து எனக்கு காட்டணும் இல்லை, அங்கடாக்க வந்து எனக்கு காட்டணும்.
அப்படியா?
காட்டினா அப்புறம் எடுத்து.
நீ வந்து பார்த்து எடுத்தா எனக்கு. என்ன செய்றீங்கள்?
நாங்களோ நாங்கள் இருக்கிறோம்.
ஓ, இருக்கிறீங்களா?
ஆ
சண்டை கடை என்ன சொல்லுது?
கடை தெரிந்த ஆரம்பிக்க சந்தோஷமா இருக்கும், போக போக ஒரு அனுபவமா இருக்கும்.
சியா?
கொஞ்சம் கஷ்டம்தான்,
ஆ, ரெண்டு கடை முதலாளி, ஒரு கடை முதலாளி வந்துக்கிறார்.
அப்படி சொல்லக்கூடாது ஐயா.
இல்லை என்ன போதும் கேட்குறேன்.
இல்லை, உண்மைக்குமே அந்த கடை நாங்கள் வெளியில இருந்து வாங்கிக்க உடுப்பா விற்கிறோம்ன்ற மாதிரி தான் தோணும். அதுக்கு பின்னால கணக்கு அலைச்சல் இருக்குது,
ம் ம் ம்.
ஆயிரம் விதமான அலைச்சல் இருக்குது.
இது 1000 அலைச்சல். என்ன சொல்றீங்க படியல் இப்படி உன்னோட வேலை சேர்த்துருவாங்கிறாங்க தனித்தனியா?
ஓ, அது உண்மைக்குமே சந்தோஷம் தானே. அதாவது முந்தி ஒரு காலத்துல யூடியூப் ஆரம்பிக்க நம்மளா போய் கொண்டிருந்தது. ஒரு கட்டத்துக்கு மேல யூடியூப் பண்ணி வாக்கிக்கு இது ஒன்று மாதிரி போயிடுது, என்ன மாறி மாறி கதைக்க துவங்கிட்டாங்க. இப்போ தொழிலையும் செய்து கொண்டு யூடியூப் செய்கிறது இப்போ நல்ல விஷயம்.
ம்,
ஒருத்தருமே கதைக்கல, அது திருப்பி நல்லதுதானே. என்ன
திருப்பி கதைக்கலாம். நம்மட வரல, நம்மட வேலையை நாமே ராஜா நாமே மந்திரி.
நாங்கள் இப்போ யூடியூப் எடுக்க போனோம்னு சொன்ன ஒரு இடத்துக்கு, நீங்க என்ன யூடியூப் செய்து கொண்டிருக்கீங்கன்னு கேட்டால் நாங்கள் போய் கடை இருக்குன்னு சொல்லி போட்டு போகல நோவல என்ன அந்த பிரச்சனை
சரி, எல்லாம் ஒன்று தான். ஒன்றில் மட்டும் நம்பியிருக்காங்க, இன்னும் ரெண்டு வழியை திறந்தா வாழ்க்கை வெற்றி.
இல்லை. எல்லாரும் எல்லா புடியங்களும் வந்துடுவாங்க திருப்பி.
சந்தோஷம் வேணே சார்.
ம்
பாருங்க, எனக்கு என்ன எடுத்துட்டு போறீங்க? எனக்கு எதாவது எடுத்துறீங்களா?
நீங்க உங்களுக்கு அந்த அந்த சட்டை ஓகேயா? சட்டை
போயிட்டு வா.
உங்களுக்கு இது வழியா இருக்கு.
எது அதா நீ போட்டு பாரு முதல், அதுக்கப்புறம் என்ன எடுத்தா?
இந்த உடுப்பு மணியா இருக்கு. போட்டீங்களா? நான் போட்டு பார்த்துட்டேன், நீங்க போட்டீங்களா மணியா இருக்கு.
சரி, போய் எடுத்துட்டு போவோமா உண்ட பேரை சொல்லிட்டு.
பவிஸ்டார் வணக்கம், ரொம்ப நன்றி.
சந்தோஷம்.
இடத்துல இருந்து வந்துருக்கீங்க, திருவண்ணாமலையில இருந்து.
அது இல்லை, சூரத்திலிருந்து வந்தபடியாடா இப்போ என்ன செய்யணும்? இவர் வந்து மத்தியான சாப்பாடு வாங்கி தரணும்.
மத்தியான சாப்பாடு எல்லா டீம் வாங்கி தருவேன்.
பெரிய கோழிக்கால் வச்சு.
நீங்க தான் வாங்கி தரணும்.
இல்லை அவர் அவர்
அதான்.
பிரியாணி அன்றைக்கு அது எப்படி மச்சம் சாப்பிடக்கூடாது.
அது பிரச்சனை இல்லை. நீங்கள் சாப்பிடாட்டி பிரச்சனை, நாங்கள் சாப்பிடுவோம்.
இப்ப என்னென்ன உணர்றீங்களா? ஏதாவது ஒரு கடையோட திறந்துருக்கிறீங்க, என்ன மாதிரி இருக்குது?
நீங்க முதல் நாள் எப்படி உணர்ந்திருப்பீங்களோ அதே உணர்வு எனக்கு இருக்கு.
கொஞ்சம் பதட்டமா இருக்கும் என்ன?
பதட்டமா இருக்கு.
ஒன்றுக்கும் பதட்ட தேவையில்லை. கொஞ்சம் 2-3 பிள்ளைகள்லாம் இந்த தடமாட்டமா இருக்கும், பேருந்து நோக்கி ஆயிரும்.
இல்ல இல்ல, அது உண்மையிலே இந்த நானும் பவிஷ்டோட கதைக்கே சொன்னேன், அந்த இறங்கிக்க தெரியல, இறங்கினா அப்புறம் இந்த களம் எப்படி இருக்குன்னு தெரியுது.
போக போக பழகிடும்.
ஓ பழைய
இப்போதான் ஆரம்பம், புற விளங்கும். ஏன் திருநண்டு இப்படி ஒரு யோசனை?
சங்கவி முதல்ல இருந்து கேட்டுட்டு இருந்தவா,
இல்ல இல்ல, ஒரு எனக்கு முதலே சொன்னவர்.
ஆ
ஆன்லைன்ல செய்வோம்ண்டு. நான் சொன்னேன் ஆன்லைன்ல செய்வோம்னா பிறகு செய்வோம், ஆன்லைன் செய்வோம்ண்டு. இது மேலே லேடிஸை தான் மெயின் பண்ணி அந்த ஒரு கேட்டகரியா வரும். லேடிஸுக்குரிய ஆடைகள் அதிகமா கொண்டு வருவோம்.
இருக்கு.
அதான் எங்களோட பிளான்.
இப்ப நார்மலா ஒரு ஃபேமிலியோட வந்தா,
படியளப்ப விடு போடாது வேணும். உங்களோட கதையின் படி பார்த்தா படியளவு கொடுப்பு இல்லை அப்போ.
வடியலுக்கு இருக்குது, அதுக்கு தான் கொஞ்சம் வந்தாலும் கொஞ்சம் ரெண்டு மூணு அப்படியே எடுத்துட்டு அதுக்கு
இப்ப நார்மலா ஒரு ஃபேமிலியா வந்தா எடுத்துக்கொண்டு.
ஆ ம் அட நல்ல காலம்.
ஃபேமிலியா வந்தா அப்படியே எடுக்க அப்படி மாதிரி ஒரு செட்டப்.
Nallur க்கு சேர்த்து தொடங்கினது.
இப்ப நாளும் முடிய போது ஒழுங்க.
என்ன பிரச்சனைடா, உடுப்புகள் போட்டதிலும் வந்து ரங்கையில் அதுதான் சரியான கவலையா போச்சு.
ம் ம் ம்
இப்ப நாங்கள் அவசரம் இன்றையோட நாள் முடியுதானே, நல்ல நாள். அப்ப அதனால
அதுதான் நான் யோசிச்சேன், என்னடா பாடி முடிய போகுது.
நாடி முடிய போதுதான் அதான் இந்த இன்றைக்கு திறந்தே ஆகும்,
ஆணி முடிய போகுது,
ஆணி ஆணி
நாடி முடிய போகுது.
ஆணி முடிய போது. ஆடி புறந்தா செய்யக்கூடாது.
ஆணி ஆடி புறக்க போகுது.
உங்களை வச்சு நான் என்ன செய்ய போறேனோ?
ஐ அது மாறி சொல்லிட்டு போங்க.
அப்ப இன்றைக்கு திறந்து விட்டாச்சு. அது இதே எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
இல்ல ஓகே. இப்ப நார்மலா சொல்ல போனா அங்க இருந்து அனுப்புறேன்னா நினைக்கிற மாதிரி இல்ல, சரியான கஷ்டம் ஒன்று இருக்குது.
கஷ்டம்
ம்
நாங்க நினைச்ச நேரத்துக்கு சாமான் பெறாது. நாங்க
நினைச்ச நேரத்துக்கு வராது. அதுதான் இப்ப நான் அதான் சொல்றேன், இப்ப பவிஸ்டன் வந்து சரியான அனுபவம் பண்ணிட்டாரு.
அனுபவம்.
அந்த அனுபவத்தை எனக்கே நிறைய விஷயம் சொன்னார். அங்க இன்வைட் பண்ண நிறைய விஷயத்த சொல்லியிருந்தாரு. அப்பக்க நான் யோசிச்சேன், நாங்களும் கற்றுக்கொள்ள வேண்டிய நிறைய இருக்குது. பிசினஸ்ன்றது விளையாட்டு இல்லை.
இல்ல, நாங்க வெளியில இருந்து பாக்கிக்க நார்மலா இருக்கு, முன்னுக்கு இறங்கி
ம்
மற்றது காசு வந்து நாங்கள் போட்டுட்டே இருப்போம், நம்ம அப்படியே இறைஞ்சி கொண்டே இருக்கணும்.
ரொட்டேஷன்ல போய் கொண்டிருக்கோம்.
ஏன்னா இந்த ரெக்கில் பார்க்க ஒரு கொஞ்சம் இருந்தாலும் அதுக்கு நிறைய காசு வந்து கொண்டே இருக்கும்.
அது எவ்வளோ பெருமதி என்று தெரியும். அப்படி மிஞ்சினா எண்டையில போட்டு விடுங்க. பவியும் அப்படிதான் செய்யறான். இப்போ மிஞ்சிதெல்லாம் எண்டையில போட்டு விடுவாங்க கூட.
உங்களுக்கு தெரியும் தான், 10-11 நாள் யூடியூப்ல வீடியோ இல்லைன்னு சொன்னா,
என்னது?
10-11 நாள் யூடியூப்ல வீடியோ இல்ல, காரணம் என்ன சொல்லுங்க பாப்போம்.
ஆனா அவ்வளோத்துக்கு அவ்வளோ வருமானம் இருக்கு சொல்லுவா. இது என்ன செய்யற? அந்த முந்தி தெரியுமா, அந்த போயிட்டா சிஐடிக்காரன் பிடிப்பான் மாறி மாறி, அது மாதிரி தான் கிடக்கு.
நல்லா இருக்குது. நீங்களும் அந்த பொம்மை பக்கத்துல நிக்க.
இல்ல ஜோடி
கொஞ்சம் உயரம் கூடடா, இது உயரம் கூட பாத்தியா? இவன் கொஞ்சம் உயரமா வந்தபடியா பிரச்சனையா போச்சு.
ரொம்ப பதட்டமா இருக்கு.
என்ன மாதிரி ஐயா, என்ன கதை?
நல்ல மகிழ்ச்சி,
எல்லாரையும் ஒரு இடத்த சந்திக்கிறதுக்கு இப்படியா திறக்கணும் ஓதரம்.
பெரிய மகிழ்ச்சி.
நீங்க எப்போ திறக்க போறீங்க?
நான் மூடிட்டேன்.
எப்படி இருக்கு படியல் செய்யறது? எப்படி படியல் இப்படி செய்யறது என்ன எப்படி இருக்கு?
இது ஓகே. என்னடா இந்த யூடியூப் செய்ய ஒரு பாப்புலர் இருக்குமே, நான் இதை பயன்படுத்தி செய்து நீங்க என்ன செய்றீங்க?
நான் இப்ப படம் பிடிக்கிறேன்.
தெலுங்கு எல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க போல.
ஆனா அதை விட நதர் பக்கம் அதை போட்டும் இது ஒரு பக்கம் செய்வோம் செய்வோம் ஏதோ ஒன்று செய்வோம் கிட்ட.
ஏதோ ஒன்று செய்யணும் கேட்டேன்.
ம் கட்டாயம் கட்டாயம்
இப்ப அதை விட எங்கட கம்யூனிட்டி ஒன்று உருவாக்குறத பற்றி இதுல கதைக்கலாம் முதலியா, அதுவும் இருக்கா பாருங்க.
செய்யணும் செய்யணும் உண்மையா செய்தா தானே பிரயோசனம் போகலாம். ம் சரி நன்றி.
சரி, நன்றி.
எல்லா பக்கமும் நம்மளோட படியல் கனகாலத்துக்கு பிறகு. ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
என்ன மாதிரி கால் காயமெல்லாம் சுகமா?
ஓ இப்போ ஓகே, ஓரளவு வெள்ளை கருத்து பையன் வெள்ளையா வந்துருக்கு.
பரவாயில்ல. வெள்ளியா வந்துட்டீங்க எல்லா போலோட. அழகா வந்துட்டு எப்படி திருமணம் பொன் பார்க்கப்படுகிறது அப்படி போடுவோமா? என்ன மாதிரி கடையெல்லாம் போட்டது?
ஓ ஓரளவு ஓகே, ஓரளவுக்கு ஓகே ஓகே. நீ வருவாங்க. நேற்று நல்ல க்ரௌட் வந்தாங்க, இரவு நல்ல க்ரௌட் வந்தாங்க.
ஆ
பொறின் Nallur க்கு வந்திருக்கேன் தானே சீசன், நல்ல க்ரௌட் வந்துச்சு. இன்றைக்கு நிறைய பேர் எதிர்பார்க்குறோம்.
ம் ம்
பொறின் சீசன் வந்தீங்க அப்படியே வேறு.
கட்டாயம் மாதிரி வேணும். சரி ஐயா.
ஓகே, நன்றி.
அண்ணா என்ன மாதிரி என்ன கனடாவில இருந்து நாங்கள் ஒரு ஆளை இந்த கடைக்கு வரவழைத்திருக்கிறோம். அண்ணா தேடல் ராஜீவன் அண்ணா. என்ன மாதிரி என்ன யோசிக்கிறீங்க படியல் இப்படி செய்யறது?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்ல விஷயம் இது. என்னன்னு சொல்றது, இப்போ தனியே யூடியூப்லேயே நிற்காமல் அடுத்தடுத்த படிக்க போகணுமல்ல. அப்போ இது ஒரு நல்ல ஒரு முயற்சி. ஏற்கனவே Tamil bros வந்து ஒரு கடை ஒன்று திறந்திருந்தார். இப்போ ரெண்டு கடை, ரெண்டாவது லொக்கேஷன் திருகோணமலை என்ன இப்போ இவர் திறந்திருக்கார்.
ரெண்டு கடை. ஆ ஆ
இப்படி ஒவ்வொரு யூடியூபரும் ஒவ்வொரு ஒரு துறையில போயக்குள்ள மேலும் மேலும் இப்போ புதுசாக யூடியூப்புக்கு வர்ற ஆட்களுக்கு இது ஒரு உத்வேகமாக இருக்கும் தானே.
சந்தோஷம் என்ன,
ஏதாவது ஒரு சாதனை அடுத்த யூடியூப்பையும் தாண்டி ஏதோ ஒன்று செய்ய வேண்டும்.
நிரந்தரமான ஒரு வேலை. சரி நான் சந்தோஷம்.
சந்தோஷம்.
அப்போது நாங்கள் அண்ணையை மட்டும்தான் காய்ச்சினாங்க. அம்மா எப்படி
வணக்கம்.
திருப்பி london க்கு போகிற யோசனையே இல்லையா?
யார் சொன்ன london வந்து
ஆ அவ london தான் அப்புறம் என்ன சொல்லுது யாழ்ப்பாணம்?
யார் சொன்ன london? london தான், london. நிறைய மிஸ் பண்ணிட்டோம்.
அப்படியா? இடையில இருந்ததால அதான் உங்களை நிற்க விட்டு இப்போ கனால நில்லுங்க கொண்டு.
இல்லையா? இல்லாம அதான் இப்ப நிக்கிறோம் நாங்க.
ம் ம் Nallur வந்துருவாங்க போது Nallur நம்ம முடிச்சுன்னு பார்த்து கொண்டு போகிற ஆறுதலா.
திரும்பி திரும்ப அடிக்கடி காண்றோம் நாங்க Nallur ல.
ஆ
Ushanthan அடிக்கடி காண்றோம்.
ம்
Ushanthan வீடியோ பாக்குறோம் நாங்கள்.
ம்
Ushanthan ஒரு வடிவா லெவல்ல செய்து கொண்டு போற.
Usanthan Usanthan இல்லை, என்ன இல்லை, என்னடா Usanthan வந்து நாங்கள் பொதுவாக முகஸ்துதிக்கு கதைக்கிறே இல்லை. ஒவ்வொரு ஒரு கேட்டகரி இருக்குது, என்ன ஒரு ஒரு கேட்டகரி இருக்குது. சிலது வந்து பசிச்சாலும் புல்லு சாப்பிடாதுன்னு ஒன்று இருக்குது, சரியா? நம்புறதை சாப்பிட வண்டின்னு ஒன்று இருக்குது, சரியா? அப்படி இல்லை, அதில் புல்லு சாப்பிட மாட்டோம் இருக்கிற அந்த இனத்தை சேர்ந்து என்னென்ன செய்கிற தொழிலில் சரியா? தொழில்னா அதுக்கு ஒரு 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 எத்திக் கொண்டு இருக்குது, சரியா?
சிலதொரு எல்லப்படுத்தல் இருக்கதான் வேணும்.
தொழில் ஒழுக்க இயலுக்குள்ள வந்து தொழில் ஒழுக்கம் ஒன்று இருக்கு. அதில் அது எள்ளளவும் விட்டு கொடுக்காம, ஆனால் வந்து மற்றவர்களோட வெறுப்பை சம்பாதிக்காம இருக்கிற அந்த அந்த நுட்பமும் உஷாந்தனுக்கு தெரியுது, சரியோ?
தெரியுது. எல்லாம் ரெண்டு பக்கமும் கொடுக்கலாம். சரியா? அது வந்து அது கைவந்த அடுத்த அடுத்த தலைமுறையில் உள்ள ஆட்கள், அது கைவந்த ஆட்கள் வந்து கொஞ்சம் பேர் தான். சரியா?
ம் ம்.
அந்த அளவில் வந்து எங்களுக்கு சந்தோஷம் பார்க்கல. எங்கேருந்து பார்த்தேன் நான் உலகத்தில் எங்கேருந்தும் பார்க்கலாம். சரியா? பார்த்தாலும் அப்பப்போ அந்த தலைப்பு என்ன தலைப்பு எடுக்கிறீங்க, இல்லை யாரை சந்திக்கிறீங்களேன்னு
இந்த வடிவம் அக்கறையா நுணுக்கமா பாத்துக்கிறீங்க எல்லாத்தையும்.
அந்த அது நல்லா செய்யற நீங்க அப்ப
அது அது
ம்.
ஐபிசிக்கு செய்யறேன்னு
நிகழ்ச்சிகள் செய்கிறேன் நான் இப்போ. இப்போ எங்களோட படிகள் இப்படி செய்கிறத எப்படி பார்க்குறீங்கம்மா?
அது அது நினைச்சு பார்க்க இல்லாத வளர்ச்சி பிள்ளைகள உண்மையா.
ம் ம். அப்படியே இருக்காம அடுத்த தளங்களை போகிறது.
ஓ,
என்னென்ன இப்போ நாங்கள் சொல்கிறதுக்கு இப்போ யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் உயர்வானது இருந்து எங்கும் காணோம்னு சொல்கிற ஆள் இருக்கா இல்லோ, அவருக்கு கொஞ்சம் மொழி என்றாலும் தெரிஞ்சிருக்கணும். தமிழ் மட்டும் தெரிஞ்சோண்டு யாமறிந்தான்னு சொல்லிடலாம். அது பாரதியாருக்கு 6-7 மொழிக்கு மேலே தெரியும், அவருக்கு அந்த அத்தாரிட்டி இருக்குது.
ம் ம் ம்.
அது மாதிரி எங்கேயோ போயிட்டாங்கன்னு சொல்றதுக்கு வந்து வெவ்வேறு நாடுகளில் இப்போ என்ன எங்களை ஒரு 6-7 நாடுகள்ல இந்த அனுபவம் இருக்குது. அப்படி பார்க்கல, அதை வச்சு பார்த்தும் வந்து எங்கேயோ நீங்கள் போயிட்டீங்க.
உங்களோட பிள்ளைகள் உண்மையாவே ஒரு திறமையான பிள்ளைகள்.
சரியா? உண்மையாகவே வந்து அழுந்தமானமா சொல்லி
எங்களுக்கு கொஞ்சம் கூட நாள் இங்க நின்று அவங்க பிள்ளைகளை அவதானிக்க தான் தனித்தனி ஒவ்வொருத்தர் திறமையும் வடிவா தெரியுது. என்ன எல்லாருமே கட்டிக்கார பிள்ளைகள்.
இருக்காங்க. ஆனால் வந்து ஆற்றுப்படுத்துறதுக்கான அந்த ஒரு அந்த ஆற்றுப்படுத்துறது ஒரு ஸ்பீசிஸ் என்ன, ஆற்றுப்படுத்துகிற அந்த அதை பொறுப்பா செய்கிற ஆற்றுப்படுத்துகிற அந்த பரம்பரை வந்து இல்லாம போயிட்டதோ இல்லை குறைஞ்சு போயிட்டோன்னு சொல்லி இந்த பிள்ளைகளுக்கு வந்து இருக்கிற கெட்டித்தனத்தை அடையாளம் கண்டு அதை வந்து ஆற்றுப்படுத்துகிற அந்த அந்த இனம் வந்து அது கரைஞ்சோண்டு போகுதுன்னு நினைக்கிறேன். இல்லைன்னு சொன்னால் எல்லா பிள்ளையும் ஆற்றல் இருக்கு, அதை செய்யணும்.
ம் ம் ம். சரி பாருங்க நீங்கள். சரியம்மா, நன்றி. திரும்புகிற திசையெல்லாம் கடை படியெல்லாம் யாரோட கதைக்கிறது எவரோட கதைக்கிறது என்று சொல்லக்கூடிய நல்ல ஒரு அமைப்பில் வந்து இந்த கடையை செய்திருக்கணும். பார்வை பலம் தான் மிக முக்கியமானது. அல்லது அவங்க பார்க்க வந்து இப்படி இருக்குது என்றது தான் மிக முக்கியம். இப்போ கடையில் எல்லாத்துலேயுமே வந்து இது இது மிக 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 கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். அதை சரியாக செய்திருக்கிறாங்க. அடுத்த கடை எங்கே தான் போகிறீங்க?
அடுத்த கடை எங்க திறப்போம்? ஓகேவில திறந்துடும்.
அவித வீடு பக்கத்து
அவன் வீட்டு பக்கத்துலயா?
ஓகே, ஃபுல் சப்போர்ட் நாங்க தருவோம்.
ஒன்றை திறந்து பரவாயில்ல காடையில்
இல்ல கடை முதல்ல இதுல இருந்து கொஞ்சத்தை கற்றுக்கொள்ளணும். கற்றுக்கொண்டுட்டு அடுத்த கட்டத்துல நகரணும்.
சொல்லுங்க.
அதான் இல்ல உண்மையில பிசினஸ்ன்றது நாங்கள் கற்றுக்கொள்றது நிறைய இருக்கு.
ம் ம் ம்.
அதுதான் உண்மை. சார்ந்த எல்லாத்துலயும் நாங்கள் கற்றுக்கொள்றது நிறைய இருக்கு. அப்ப பிசினஸ்ல புதுசுதான், ஏதாவது குறை இருந்தா மன்னிச்சு கொள்ளுங்க.
அப்படிலாம் இல்லை, போக போக எல்லாம் சரி வந்துடும். ஆ,
எல்லாமே படிப்படியா வடிவா செய்வோம்.
வாழ்த்துக்கள்.
என்ன நன்றி நன்றி சாந்தன், வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
என்ன இது வந்ததுக்கு நான் நாங்கள் எதால சும்மா இருக்கிறோம் நாங்கள்.
உங்களோட அன்பு அதுதானே பெருசு.
ஆனால் எல்லாரும் வந்துக்கிறாங்க, படியா சேர்ந்து நிற்கிறதா அது பெரிய வேலை.
நிச்சயமா எனக்கு அது பார்க்க மெய்சிலுக்குன்னு சொல்லலாம்.
ம் சரியா.
என்ன மாதிரி
ஆ ஐயா என்னப்பா அங்கே பொம்பளை பிள்ளைகள் உடுப்பு பக்கம் போய் நிற்கிற?
நான் டிஷர்ட் விலை கேட்க வந்தேன்.
பொடியல் உடுப்பு இஞ்சாலடா, இஞ்சால வாடா. அதுக்கே பொம்பளை பிள்ளை பக்கம் போய் நிற்கிற? இங்க வேற என்ன எடுக்கிறேன்? இங்க
இந்த டிஷர்ட்டை பார்த்தீங்களா மலி
இது என்ன
சிரிக்க கூட எடுத்தாரு. உண்மையாவே மலி
மலிவா? மலிவு பொலிவு வெறும் 100 ரூபா.
வெறும் 100 ரூபா, வெறும் 100
அங்கே நின்று நீ பழகிட்ட எல்லாத்தையும்.
வந்தீங்களாண்டா எடுத்துட்டு போகலாம். வெறும் 100 ரூபா.
சரியா எடுத்தா வேணா கொண்டு
இது வேணுமா? இந்த இவற்றை சைஸு தான் வேணும்.
வேணாம், நான் போட்டு வரேன்.
வழிபடணுமே கூட்டி ஒரு ப்ளூமிங்கா கடைன்னு கூட்டி.
ஆ எடுத்தா சரியா. ம் ஆனால் இப்போ நல்லா கனசனம் பண்ண விடக்கூடாது. வணக்கம் வணக்கம். ஆ எங்கே இருந்து? எங்கே இருந்து?
யூகேலேருந்து வந்து அது வந்து இதில் வேண்டாம்.
ஆ ஆ ஆ என்ன சொல்லுது நாடு? இல்லை கடையெல்லாம் எப்படி இருக்கு? கடையெல்லாம் எப்படி இருக்கு? நாடு என்ன சொல்லுது? அப்ப இருந்து மாதிரியா? அப்ப இருந்த மாதிரியா? மாற்றம் இருக்கா? ம் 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 சந்திப்பா ஐயா. அடே ஒன்றுக்கும் யோசிக்காமடா, உனக்கு எடுக்க விருப்பம் இல்லை, எனக்கு எடுத்துட்டா.
கண்டிப்பா எடுத்துடலாம். ஒரு பிரச்சனையும் இல்லை, எடுத்துடலாம்.
ஆ சும்மா யோசிச்சோம் நிக்காமலாண்டு எடுத்தாரியா?
ஓகே, உங்களுக்கு என்ன பிளைன் ஷர்ட் வேணுமா இல்லாட்டி செக் ஷர்ட் வேணுமா?
எது உனக்கு ஆசையாக எடுத்தா?
என்ன அரசாங்க உத்தியோகத்தர்?
ஒரே அரசாங்க உத்தியோகம் இல்லை, நீ என்ன வேணுமா எடுத்தா போ, எடுத்துட்டு வா.
வாங்க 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 வாங்க.
எல்லாரும் அப்படித்தான் நிற்பாங்க, அவர்கிட்ட கடை தானே, படியல் முழு பேரும் நிற்பாங்க. இங்கே எங்க இருந்து?
நான் கொல்லண்டிலேருந்து வந்துக்கிறேன்.
எப்படி கடை?
ஓ ஓகே.
அதான் இருக்கேண்ணே. ம் அண்ணே
அங்க கூட்டிடுவோம். அங்க
அண்ணா நானும் இங்கே ஜப்பான்ல இருந்து வந்திருக்கேன்
அண்ணா உங்களோட நீங்கள் இதை சாப்பிடணும், மரக்கறி சாப்பாடு ஒன்று கொண்டு வரேன்னு சொன்னீங்க, கொண்டு வர இல்லை.
அண்ணா.
வயசு மச்சா தானே அவர் சாப்பிடுறாரு.
இவருக்கு செய்ய தெரியாதா?
இவர் வேறையாக்கள் சாப்பாடுலாம் சாப்பிட மாட்டோம்.
நாங்கள் சாப்பிட்றதுக்கு மட்டும்தான் சரி.
என்ன வேறு கடை கடை படியல்ல?
சூப்பராக இருக்கு உண்மையாக.
ஆ சும்மா சொல்லக்கூடாது கடை படியலுக்காண்டி.
பாடி இல்லை வரவேற்கணும் ஐயா.
நீங்கள் என்ன செய்ய போறீங்க அடுத்த இடம்? சாப்பாடு கடை போடுங்க அவன்.
அடுத்த வட்டம் அண்ணா சாப்பாட்டு கடை ஒன்று தான் திறக்கிறது, வீட்டோட சேர்த்து திறக்கிற மாதிரி பிளான் பண்ணி.
அது தூரம் இல்லை, கிட்ட கிட்ட போட்டாங்க, அது வந்து நடுக்க சாப்பிடலாம்ல.
எனக்கு ஆசை அந்த சிகிரியா மாதிரி செய்யணும்னு.
அதை செய்யுங்க அம்மா, அதை செய்யுங்க.
எனக்கு அதுதான் நெஞ்சே, வீட்டோட சேர்த்து அதை செய்கிறது, வேறு ஒன்றும் இல்லை.
ஆ ம் புதுசு புதுசாக யோசிச்சு இந்த பார்.
எங்களுக்கு அலைஞ்சு
எங்களோட ஊருக்கு ட்ரெயின் பாதை ஒன்று வேணும் போட்டு தாரீங்க.
எதுக்கு அதுக்கும் கூட வட்டாரத்தில் வெண்டால போய் கேளுங்க.
நீங்க அரசியல் உங்களை சப்போர்ட் இருக்கு மேல.
இல்லை இல்லை இல்லை, எனக்கு ஒன்றுமே இல்லை,
நீங்க வேலை செய்றீங்களா?
எனக்கு தெரியும். சங்கவி உங்களோட ஆசைன்னு சொல்லி தவறுன்னு சொன்னார், என்ன மாதிரி?
உண்மையா வந்து ஒரு பிஸ்னஸ் தொடங்கணும்ன்றது எனக்கு சின்ன வயசுல இருந்து விருப்பம்.
ஆ
அப்ப நாம ஒரு ஆன்லைன் ஸ்டோர் அப்படி செய்வோம் தான் யோசிச்சு நாங்கள்.
ஆனா வர்ற சந்தர்ப்பம் இன்னும் கிடைக்கல.
ஆனா தவறுன்னு சொன்னா ஒரு கடையாவே தொடங்குவோமே ஒரு கடையை எடுத்து வந்து செஞ்சிருக்கிறோம். மக்கள் எல்லாரும் வந்து பார்த்தா அதுக்கு பிடிக்கும் நினைக்கிறேன். ப்ரைஸ் எல்லாமே வந்து பார்த்தா
அதான் இவ்வளோ பேர் நிற்கிறாங்க இன்றைக்கு.
இன்றைக்கே இல்லை, 3 நாளா ஒரே இப்படித்தான்.
அப்படியா? ஆ ஆ ஆ
நிறைய பேர் வந்து எங்களோட உறவுகள் வந்து போய் வரைக்கல வந்து வந்துட்டு போய்க்கணும். அவர் அந்த போட்டும் கொழுவினோடனே எல்லாரும் வர தொடங்கிடும். அந்த மற்ற போட்டு
ம் ம் அதில் தெரியும், பார்க்க தெரியும் தானே, பார்வை தானே. சந்தோஷம். அடுத்த கட்டம்
நீங்க வந்ததுக்கு மிக்க நன்றிகள்.
கையை சொல்லி நன்றி இல்லாமல் சொல்லாமல் சாப்பாடை கட்டிக்கணும் வாங்க, பெரிய கோழி பிரியாணி. சரி, சந்திப்போம், வாழ்த்துக்கள்.
Okay okay.
பிள்ளைகளுக்கு பார்ப்போம். நல்லா ஒரு ஆள் பார்த்து கொண்டு பிள்ளைகளுக்கு தானே.
நான் இன்றைக்கு அங்கே சாப்பிட வரோம்னு பார்த்தா நீங்கள் இங்கே வந்து நின்று நாங்கள் சாப்பிட வர்றது.
ஒவ்வொரு நாளும் சமைக்கிறாங்க. இன்றைக்கு லீவு கொடுத்தாச்சு. தவறு இந்த கடை திறப்புலாங்க.
அப்போ இந்த அளவுங்க சாப்பிட்றது
இன்னைக்கு தவறு இந்த கடையெல்லாம் சாப்பிட்றது.
ஆள உண்மையா ரெண்டு பேரும் தானே. நான் அதை ஒவ்வொன்றும் பார்க்குறது. ஒரு நாளைக்கு வர வேண்டாம், இந்த வர வேண்டாம்னு சொல்லுது, என்ன செய்யறது?
கட்டை அப்படி சொல்லியிருக்க மாட்டேன்.
இந்த நான் சும்மா இல்லை, நான் வலிக்கிறதாக்க இங்கே நேரம் சரி வராது, மாறி மாறி ஓடி தெரியுதா.
நாங்க ஒரு தடவை வர வேணாம்னு சொல்லவே மாட்டோம்.
நான் கட்டாயம் வரணும். பார்க்க பார்க்கவே ஐயா
ஒரு நாளைக்கு வாங்க, எல்லாரும் சேர்ந்து சமைச்சு சாப்பிடுவோம்.
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம். அக்கா நான் அந்த எல்லாம் மொழி நடாது இதெல்லாம் தான் அடிச்சுக்க ஆள் இல்லை. சரியா சாப்பாடு கிடையாது இருந்திருக்காங்க, அங்கே விட்டா எல்லாம் போயிடும். கூப்பிட்டா அந்த ஒரே ஓட்டமாக கிடக்கு இந்த பக்கமா. ஏன் ஒரு மூளை கணிக்கிறீங்க?
இல்ல, நான் அந்த இதை செட் பண்ணி கொண்டிருக்கிறேன். இந்த தம்ப்லைன் போட்டோ ஒன்று.
ஏதே அந்த மேலே எப்படி விட்டு எடுக்கிறதா, இப்படி விட்டு எடுக்கிறதா? எதுக்கு?
அதுக்கு அதுக்கு
அதை இதை அவரே சொல்லட்டும் பிறகு.
ஆமா ஆமா, உண்மைதான், நல்லா இருக்கு, அருமையான கடை.
எப்படி இருக்கு படியல் கடை செய்தது? ஏன் அந்த பிள்ளையில கையை போடுறீர்?
சாரி, அது தெரியாம இதை நீங்க போடலாம்.
இங்கே இதெல்லாம் போடுவேனா? அங்க பாருங்க, அடுத்த வீச்சுக்கு இங்கே வேற என்ன செய்யறாரு? ரெண்டு நில்லு, உயரங்கூடாவா?
நான் எப்படி வரணும்? இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா உயரம் கூட ஆள் மேல ஒரு யூடியூப் நண்பராக இந்த இடத்துக்கு வந்தது ரொம்ப பெருமையா இருக்கு, சந்தோஷமா இருக்கு. வேலை வெட்டி இல்லாம யூடியூப் சேனல் செய்யறாங்கன்றதை தாண்டி பல பல விடயங்கள் இங்க இருக்கிறத நான் பார்க்கிறேன். அதாவது இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு குடும்பம் இவர்களுக்கு ஒத்துழைப்பு வழங்குறாங்க பாருங்க. நானெல்லாம் யூடியூப் சேனல் செய்கிறேன், எனக்கு என்னுடைய குடும்பம் ஒத்துழைப்பு. அதே மாதிரி ஒவ்வொரு ஒரு குடும்பமும் இதுக்கு ஒத்துழைச்சா தான் எல்லா வேலையும் செய்யலாம்.
ம்
பார்க்க அப்படி இருக்கு, மறக்காம கடைக்கு வாங்க.
அதான் என்ன படியல் செய்கிற நல்ல விஷயம். எல்லா படியலும் வந்து நிற்கிறாங்க, அதான் முக்கியம்.
அது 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 நமக்கு ஏதோ ஒரு யூடியூப் மீட்டப்பா இல்லை கடை ஓப்பனிங்ன்ற மாதிரி ஒரு குழப்பமாக இருக்கிறது.
தெரியாது, நீ இப்படிதான் வில்லன் தான் கதைச்சு கொண்டு இருப்ப. சரிடா, சந்தோஷம். ஊராக வந்து நிறைய மக்கள் இந்த பொருட்களை கொள்ளணும், சில இந்த ஆரம்ப நாளில் வர்றது, அந்த இந்த சந்தோஷமான விஷயங்களை பகிர்ந்து கொள்றோன்னு சொல்லி நிறையவே இருக்குது. ஏன்னப்பா அந்த பொம்பளை பிள்ளையோட போய் நிற்கிறீர்? அந்த பிள்ளை அங்காளியில் நம்மளை காட்டு திரும்பி நிற்கிது.
நீங்க இதை இதை நான் இதை கேட்டால் நான் வெக்கப்பட மாட்டேன். ஏன்னு சொன்னா இங்க இருக்கிறதுலே எனக்கு பிடிச்சது இந்த டோலுகளான அவ்வளோ அழகா இருக்கு தெரியுமா?
இல்லை, அந்த பிள்ளை நம்மளை காட்டு அங்காளியில் திரும்பி நிற்கிது.
இல்லை இல்லை, இங்க வாங்க, நீங்க அங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க.
ஆனா இங்க ஒரே கலர் என்ன ரெண்டு பேரும்
செம்ம அழகு, டோல் அழகா இருக்கு உண்மையில. இங்க பாருங்க, நான் தத்ரூபமா இருக்கு.
நீ தாண்டா வில்லங்க மாதிரி செஞ்சு விட்டுரு.
கடைசியா எடுப்போம் அப்ப.
முக்கியமா இமையெல்லாம் வச்சு செம்ம அழகா இருக்கு.
அப்படியே வீடியோக்கு வாங்க.
நீ போடா, போய் விடுறா, போய் படத்தை முடியும்.
எடுத்துக்கொண்டே தான் இருக்கிறோம்.
சண்டை பிடிக்காம இல்லைங்க, சைடா இல்லைங்க.
என்ன என்னென்ன சொல்லுங்க, நான் மூத்தா என்ன சொல்லுங்க.
பேக் செக் பண்ணுங்க. பேக்கை செக்.
இல்ல, இவர் வந்து ஏதோ எடுக்கிற மாதிரி இருந்து உடுப்பு எடுத்து வச்ச மாதிரி இருந்து பேக் எங்க பேக்?
பேக்கே இல்ல, பேக்கே ஒன்றே இல்ல.
வாரங்களை விடு வாங்கோ.
அங்க இருந்து எல்லாம் பழைய முடிஞ்சுட்டேன். என்ன
டிகிரியே முடிச்சிட்டோம்.
என்ன கூப்பிடல வேற வாங்க உண்டு.
திருப்பி உள்ள போட்டு வா.
அந்த வாராக்களை கூப்பிடு.
வாங்கோ.
இப்படிண்டா அப்படி
அம்மா கேமரா சைட்டா வாங்கோ.
வாங்கண்டா. உடுப்புகள் கூட பொம்பளை பிள்ளைல உடுப்புகள்லாம் கிடக்கா விஞ்சால.
அதான் அங்க ஆளை விட்டு கிடக்கு பார்க்க சொல்லி சுத்தி. எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு செலக்ட் பண்ண தெரியாது, அனுபவம் இல்ல.
முடியாண்ட உடுப்பு இருக்கப்பா. இளந்தாரி பொடியங்களுக்கு கிழவனுக்கு இல்ல, இளந்தாரி பொடிகளுக்கு உடுப்பு இருக்கு இங்க.
அப்படியா? என்ன அது என்ன கிலோ வரலாந்தாரி பொடியல்
30 தாண்டா கிளாடு கழுப்பு.
அப்ப Usanthan நீங்க மரமோ அப்படி சொல்ல வாரீங்க.
அது என்ன? இல்ல இல்ல, நீ அங்கால போ.
இல்லைன்னு சொல்லி போட்டு போட்டு வாந்துருக்கேன்.
என்னது
விசா கார்டு இல்லைன்னு சொல்லி போட்டு கார்டுலாம் காசு இருக்கனே போட்டு பார்த்தா அங்க விசா கார்டு மேப்பில். ஓ கடவுளே, அதான்
ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாத.
ஓங்கி ஒரு ஊமை குத்து குத்தி விட்டுருவாங்க.
காட்டை கொண்டுறையிலன்னு சொல்லிட்டோம். காட்டை கொண்டுறையில
ம் கூட இல்ல பொம்பளை பிள்ளை எல்லா உடுப்பும் கிடக்க.
காட்டுங்க.
படியல் பொம்பளை பிள்ளைகள்.
இருக்கு. ஏன்னு சொன்னா இன்றைக்கு எல்லா அழகும் அழகா இருக்கு. ஏன்னு சொன்னா இன்றைக்கு Election அப்படியே இருக்குல்ல, இன்னும் யாருமே வந்து எடுக்கல. அப்ப வேலைக்கு வாரையில் நல்ல Election இருக்கு இல்லையாம்மா?
ம் அது மாதிரி கணக்கு ஜாமான் வரையில்லையாடா போட்டது.
கண்டிப்பா நீ பைக் இருக்கு, எடுத்துட்டே கொடுங்க.
அப்ப நீ எத்தனை பேர் கொடுக்கணும்?